Hi friends, welcome to day to day life channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் என்னோட ஸ்டைலில் எக் லாலிபப் வந்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சேம் மெத்தடில் கட்லெட் கூட பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பாயில் பண்ண எக் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா பொட்டேட்டோ வந்து பாயில் பண்ணதை வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா வந்து மசிச்சு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் எக்கை வந்து நல்லா கிரேட் பண்ணி வந்து வச்சுருக்கேன். துருவி எடுத்துக்கலாம். எடுத்து அதையும் வந்து சேர்த்துக்கலாம். மசிச்ச உருளைக்கிழங்கையும் சேர்த்துட்டு அது கூடவே எடுத்து வச்ச மசாலா எல்லாத்தையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே cornflour, garam masala, chilli powder, turmeric powder, salt, asafoetida கண்டிப்பாக வந்து சேர்த்துக்கோங்க. அதாவது பெருங்காயத்தூள். எக்கு வந்து சேர்த்து பண்ணுறதுனால கண்டிப்பாக வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து கேஸ் ரிலேட்டடாக எந்த ஒரு பொருள் வந்து நம்ம எந்த ஒரு ஸ்நாக்ஸோ ரெசிபிஸ் வந்து பண்ணாலும் கண்டிப்பாக வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ப்ராப்ளம் வந்து வராது, கேஸ் ப்ராப்ளம், வாய்வு தொல்லை வந்து வராது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி வந்து ஷேப் வந்து பண்ணியிருக்கேன். நம்ம உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குமோ அந்த மாதிரி ஷேப் வந்து பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி லாலிபப்புக்காக வந்துட்டு ரவுண்ட் ஷேப்பும் அண்ட் வந்து இந்த மாதிரி ஐஸ்கிரீம் லாலிபப் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி கொடுத்தா பசங்க சாப்பிடுவாங்க இல்லையா, ஸோ அதனால் ட்ரை பண்ணேன். சேம் இதே வந்து பார்த்திங்கன்னா நான் ரவுண்டாக கோலா உருண்டை மாதிரியும் ரவுண்ட் ஷேப்லேயும் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி கட்லட் ஷேப்லேயும் வந்து பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் வந்து நம்ம ஷேப் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு எக்கை வந்து நல்லா பீட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பிரெட் க்ரம்ஸ் வந்து உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. அது இல்லை அப்படின்னா ஒரு ரெண்டு பிரெட்டை எடுத்துகிட்டு நல்லா மிக்சியில் போட்டுட்டு பல்ஸ் கொடுத்து எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ரெடி ஆயிரும். ஸோ இதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம எக்கு பீட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அதில் வந்து நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா இதை நல்லா மேலே வந்து பிரெட் க்ரம்ஸில் டிப் பண்ணி வந்து எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் சிம்மில் வந்து வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சன்ஃப்ளவர் ஆயில் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா ரோஸ்ட் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். நம்ம ஹை ஃப்ளேமில் வந்து வைக்க வேணாம், ஏன்னா எல்லாமே நம்ம பாயில் பண்ணி தான் வந்து எடுத்திருக்கோம். ரெண்டு சைடும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்தோம்னா நம்மளோட சூப்பரான லாலிபாப் வந்து ரெடி ஆயிரும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்நாக்ஸுக்கு தான் நான் வந்து ரெடி பண்ணேன். என் ஹஸ்பண்ட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரைஸுக்கு சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்டாங்க. ஸோ ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவே எக்கு கூட யூஸ் பண்ணாமல் வெஜிடபிள்ஸ் கூட நம்ம யூஸ் பண்ணி இதே மாதிரியே பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் வந்து போஸ்ட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற எல்லா வீடியோஸும் வந்துட்டு நான் எப்படி வந்துட்டு என்னோட ஸ்டைலில் குக் பண்ணுவேன் அப்படின்றத வந்து உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். அதே சமயத்தில் வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ஸை யூஸ் பண்ணி தான் நான் எல்லாமே மோஸ்ட் ஆஃப் the videos வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஹெல்த்தியானதாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் நிறைய டிப்ஸ் வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். குக்கிங் டிப்ஸும் இருக்குது. அதே மாதிரி கிட்ஸ் ஹெல்த் டிப்ஸும் வந்து நான் போட்டிருக்கேன். அது வந்து என்னோட அம்மா எனக்கு ஷே சொல்லி கொடுத்ததை வந்து நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக இந்த மாதிரி தான் நான் வந்து ரெடி பண்ணி கெச்சப் வச்சு சாப்பிட்டோம். கிட்ஸ் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் போஸ்ட் பண்ண போகிறோம். மறக்காமல் மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
நாளைக்கு வேறு ரெசிபிஸ் அண்ட் வீடியோஸ் வந்து பார்க்கலாம். நிறைய விளாக்ஸும் ஷேர் பண்ண போகிறேன். கொஞ்ச நாளாகவே வீடியோஸ் வந்து எதையுமே நான் வந்து போஸ்ட் பண்ணல. ஸோ சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூஸ் கூட ரொம்ப ரொம்ப லோ ஆகிடுச்சு. இனிமேல் தொடர்ந்து வந்து வீடியோஸ் போடலான்னு இருக்கேன். ஸோ மறக்காமல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஜாப் போயிட்டுருக்கனால எனக்கு டைம் இல்லை, அதனால தான் போஸ்ட் பண்ண முடியல. இனிமேல் தொடர்ந்து வந்து போஸ்ட் பண்ணலான்னு இருக்கேன். தொடர்ந்து நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக யாராவது பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங். பாய்.